News 30 கிராம கமிட்டி மேல்நிலைப் பள்ளியில் வட்டார அளவில் கால் பந்தாட்ட போட்டி. தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் வட்டாரம் மருதம்புத்தூர் அரசு மேல்நிலைப்பள்ளி சார்பாக ஆலங்குளம் அருகே வெங்கடேஸ்வரபுரம் கிராம கமிட்டி மேல்நிலைப் பள்ளியில் வட்டார அளவில் கால்பந்தாட்ட போட்டி நடைபெற்றது. கிராம கமிட்டி மேல்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியர் குகன் கலந்து கொண்டு வட்டார அளவிலான விளையாட்டுப் போட்டியை தொடங்கி வைத்தார். இப்போட்டியில் வெங்கடேஸ்வராபுரம் கிராம கமிட்டி மேல்நிலைப்பள்ளி, ஆலங்குளம் அரசு மேல்நிலைப்பள்ளி, வெங்கடேஸ்வரபுரம் ஜீசஸ் லவ் மேல்நிலைப்பள்ளி, மாராந்தை கோலி கிராஸ், கீழக்கலங்கல் சிஐடி டெனிஷன் பள்ளி, நல்லூரில் உள்ள திருநெல்வேலி மேல்நிலைப் பள்ளியைச் சேர்ந்த மாணவர்கள் கால்பந்தாட்ட போட்டியில் கலந்து கொண்டார்கள். இந்த நிகழ்வில் ஆலங்குளம் மண்டல இணை செயலாளர் மருதம்புத்தூர் அரசு மேல்நிலைப்பள்ளி விளையாட்டு ஆசிரியர் முத்தையா, கிராம கமிட்டி மேல்நிலைப்பள்ளி விளையாட்டு ஆசிரியர்கள் சிவகுமார், செல்வகுமார், இசக்கித்துறை, மகேஸ்வரன், நெட்டூர் அரசு மேல்நிலைப்பள்ளி விளையாட்டு ஆசிரியர் எஸ்தர், கீழக்கலங்கல் டென்னிசன் மேல்நிலைப்பள்ளி உடற்கல்வி ஆசிரியர் ஜான் பிரபாகரன், ஆலங்குளம் அரசு மேல்நிலைப்பள்ளி விளையாட்டு ஆசிரியர் மாணிக்கவாசகம், நல்லூர் மேற்கு திருநெல்வேலி மேல்நிலைப்பள்ளி விளையாட்டு ஆசிரியர் மயில்ராஜ், மாராந்தை கோலிகிராஸ் மேல்நிலைப்பள்ளி பாலசுப்ரமணியன் உள்பட பலரும் கலந்து கொண்டார்கள். News30 செய்திகளுக்காக தென்காசி மாவட்டத்திலிருந்து கோவிந்தராஜ் மற்றும் ஐயம்மாள்.
நல்லா ப்ளே பண்ணுங்க. விளையாட்டுங்கிறது வந்து விளையாட்டு இல்லை, உங்களுடைய ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸில் வெரி இம்பார்ட்டன்ட் லைஃப் பார்த்துக்கலாம். அந்த ஒரு பார்ட்டு லைஃப்பில் ஒரு பார்ட்டுங்கிறது விளையாட்டு. அந்த விளையாட்டு வந்து மஸ்ட்டு. ஒரு பெரிய சாம்பியன் ஆகணும் அப்படின்லாம் கிடையாது. விளையாட்டுங்கிறது வந்து physical activities very very important. லைஃப்பில் என்ன அப்படின்னு சொன்னால் கான்சன்ட்ரேஷன் பவர். நீ படிக்கிற படிப்பு படித்து கொஞ்சம் ஜாப்பில் உட்காரும்போது பார்த்தோன்னா சோறு இருந்தால் தான் சித்திரம் வர முடியும். நீ ஃபிசிக்கலாக இருந்தால் தான் நீ அச்சீவ் பண்ண முடியும். அந்த அச்சீவ் வந்து உனக்கு ஸ்ட்ராங்காக இருக்கணும். நீ லைஃப் லாங்காக நீ வந்து என்ஜாய் பண்ணணும்னு சொன்னால் so physical activities school life வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஜெயிக்கிறதுங்கிறது ரெண்டாவது. யார் திறமைசாலிகளோ அவன் ஜெயிக்க போகிறாங்க, அது வேறு விஷயம். ஜெயிக்கிறோம், என்ன விளையாடுறோம், நல்லா விளையாடணும், டெய்லி விளையாடணும், ப்ளே பண்ணணும். அந்த டைமிங் மட்டும் விளையாடக்கூடாது, டெய்லி விளையாடணும். ஓகே, டெய்லி விளையாடணும். ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ், அதில் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் இருந்தாலே கான்சன்ட்ரேஷன் வேறு டைவர்ஷனே இருக்காது. ப்ளே பண்ணணும், நம்ம லைஃப்பை பார்க்கணும், நம்ம அதிகமாக நினைச்சணும், நம்ம படிக்கணும், நம்ம லைஃப்பை ஸ்ட்ராங் பண்ணணும், ஃபியூச்சரில் பெட்டராக இருக்கணும், இப்படிங்கிற எண்ணம் தான் வருமே தவிர வேறு மாதிரி டைவர்ஷன் இருக்காது. கொஞ்சம் கெத்து இருக்கும், நம்மகிட்ட பந்தா இருக்கும், நம்ம நல்லா வாடுறோம் பார்க்கலாம், கெத்து வேணும். அந்த கெத்து வந்து டைவர்ஷன் இருக்கக்கூடாது, வேறு லைனில் வரக்கூடாது. ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நீங்கள் க்ரியேட் பண்ணிட்டா லைஃப்பில் நீங்கள் வந்து சாம்பியன் தான். லைஃபுங்கிறது வந்து ஸ்ட்ரகிள் பயங்கரம் பண்ணணும். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா லைஃப் ஈஸியாக போகாது, பயங்கர ஸ்ட்ரகிள் பண்ணணும் நீங்கள், போராட்டம். ஆனாலும் நம்ம போராடினா ஜெயிக்கலாம். இதுதான் life. Okay, wish you all the best. ஃப்ரீயாக ஆடுங்க.